வணக்கம். இன்றைய mukkiya seithigal. 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் பதிவு பெற்ற மருத்துவர்களிடம் மருத்துவ சான்று பெற்ற பின்னரே புதிய ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கோ அல்லது பழைய ஓட்டுநர் உரிமத்தினை புதுப்பிப்பதற்கோ இயலும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அப்பாவு அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி உட்பட நாடு முழுவதும் 7 மாநிலங்களில் மொத்தம் 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நடிகர் மாதவன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி இத்தாலி செல்கிறார் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் பதவி வேண்டாம் என்றும் எம்பியாக மட்டுமே தொடர விரும்புகிறேன் என்று நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள் பேட்டியளித்துள்ளார். பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கும் கல்வி விருது விழா 2 கட்டங்களாக வருகின்ற 28ஆம் தேதி மற்றும் ஜூலை 3ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி 6 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பொறியியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கான கால அவகாசம் வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 2024-25 கல்வியாண்டிற்கான புதிய பேருந்து அட்டை வழங்கும் வரை பழைய பேருந்து அட்டையை பயன்படுத்தி மாணவர்கள் பயணிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். மேலும் 72 அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிலையில் தமிழகத்திலிருந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள், எஸ் ஜெய்சங்கர் மற்றும் எல் முருகன் ஆகியோருக்கும் மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு கலைக் கல்லூரிகளில் பொதுப்பிரிவு கவுன்சிலிங் மாணவர் சேர்க்கையானது இன்று துவங்க உள்ளது. வருகின்ற 12ஆம் தேதி ஒடிசா தலைநகரம் புவனேஸ்வரில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரம்மாண்ட சாலை பேரணியை நடத்தி அங்கிருந்து நேரடியாக முதலமைச்சர் பதவியேற்பு விழா மேடைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செல்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் ஷாருக்கான் உள்ளிட்ட நடிகர்கள் பங்கேற்றனர். தமிழகத்தில் இன்று பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களுக்கு பாடப்புத்தகம், நோட்டு ஆகியவை இன்று தரப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. நீட் தேர்வை முதன் முதலில் எதிர்த்தது திமுக தான் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிக்கிமில் பிரேம்சிங் அவர்கள் முதல்வராக இன்று பதவியேற்க உள்ளார். சென்னையில் கூவம் ஆற்றில் 23 இடங்களில் கழிவுநீர் கலப்பு தடுப்பு அமைப்புகளை நிறுவும் பணிக்காக 50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வில் 15,80,000 பேர் பங்கேற்றதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வி.கே. பாண்டியன் அவர்கள் அரசியலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். டைடல் பார்க் பகுதியில் 108 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் யூ வடிவ மேம்பாலம் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவின் சிறப்பு கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கோவையில் வருகின்ற 14ஆம் தேதி முப்பெரும் விழா நடத்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாநகராட்சியில் செயல்படுத்தப்படும் 4வது குடிநீர் திட்டத்தின் மூலம் 40,000 குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அம்மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.